உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஒரு உம்பளச்சேரி இன அழகிய பால் வர்க்கத்தை சேர்ந்த மூன்றாம் மீட்ரு பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று ஈனிருக்கு. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாங்க. பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று, அதுவும் நல்ல தரமான கிடேரி கன்றாக ஈனிருக்கு. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாடு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு நீண்ட உடலமைப்பு கொண்ட மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்கெல்லாம் தேவையில்லைங்க. மாடு நல்ல அமைதியான குணம், நல்லா நெத்திப்பட்டு நாலு கால் வெள்ளை, வடிவால் வெள்ளை, தட்டு புள்ளியோடு இருக்குங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840. நன்றி.